உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது பூவும் வண்டும். அழகான ஊதா கலர் பூக்களை உடைய கத்தரி செடியிலே வந்து வண்டுகள் வந்து பூக்கள் மேலே உட்கார்ந்திருக்கின்றன. அப்போ வண்டு வந்து உட்கார்ந்தது பூவுக்கு எரிச்சல் வந்து விட்டது. தினமும் வந்து என் மேலே தானே உட்கார்ந்திருக்கிற, உனக்கு வெக்கமே இல்லையா வண்டு என்று சொல்லி இந்த பூ ஏளனமாக சிரித்தது. அப்போ சிரித்ததும் இந்த வண்டுக்கும் சிரிப்பு. வண்டு இந்த பூவிட மனநிலையை பார்த்து வண்டு ஹஹஹான்னு சிரித்தது. அப்படி சிரிக்கின்ற போது பூவுக்கு கோபம் வந்து விட்டது. எனக்கு மேலே வந்திருக்கிற அற்பனே, நீ எனக்கு என்ன பார்த்து ஹஹஹான்னு சிரிக்கிறாயா என்று கேட்கும்போது வண்டுக்கும் கோபம் வந்த உடனே வண்டு சொல்லுகிறது அப்படி என்றால், நான் வந்து உன்மேல உட்காராவிடில் நீ மலடாகத்தான் இருப்பாய். பைத்தியக்கார பூவே, நான் வந்து உன் மீது உட்கார்ந்திருப்பதனால் தான் இந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்று நிறைய காய்களை காய்க்கிறாய், நிறைய காய்களை காய்த்து பிரயோசனமாயிருக்கிறாய். இல்லையோ நான் வந்து உட்காரவில்லை என்றால் உன்னை மனிதர்கள் வெட்டி எறிந்து விடுவார்கள், நீ ஒரு தேவைக்குமே உதவ மாட்டாய். என்னால் தான் மகரந்த சேர்க்கையாகி நீ காய்த்து பூத்து சந்தோஷமாக இருக்கிறாய் என்றதை நீ புரிந்து கொள் என்று சொல்லி வண்டார் பூவுக்கு பேசுகிறார். அப்ப இந்த உண்மை நிலைமை புரிந்ததும் பூ வந்து அமைதியாக பேசாமல் இருந்து விட்டது. அப்ப அந்த பூ வந்து பேசாமல் இருந்தாலும் பூவுக்கு உள்ளூர ஒரு கர்வம் இருந்தது. இவன் என் மேலதான உட்கார்ந்திருக்கிறான் என்ற கர்வம் இருந்து கொண்டேதான் இருந்தது. இப்ப இந்த கதையிலிருந்து நாங்கள் என்னத்தை உணர்ந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இந்த உழைப்பு என்ற விடயம் இந்த உலகத்திலே வந்து அனைவருடைய உழைப்பும் மதிக்கத்தக்கது. இப்ப பூ வந்து விரிந்து வண்டுக்கு தேன் கொடுக்கிறது, அந்த வண்டு அந்த தேனை உண்ணுகிறது. ஆனால் அந்த வண்டு வந்து தேனை உண்பதற்காக பூவில போய் உட்கார்ந்து தொடர்ச்சியாக வேற வேற பூக்கள்ல ஆண் பூ பெண் பூ என்று எல்லாத்துலேயும் போய் உட்கார்ந்து இருப்பதனால்தான் அந்த பூக்களுடைய மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு அந்த பூ வந்து காயாக மாறுகிறது. எனவே எல்லோருடைய உழைப்பும் மகத்துவமானது. அடுத்தவர்களுடைய உழைப்பை குறைத்து மதிப்பிடவோ திருடவோ கூடாது. உழைப்புகள் அடுத்தவருடைய உழைப்பை திருடுவதோ அவர்களை குறைத்து மதிப்பிடுவதோ எங்களுடைய மனதை நாங்களே காயப்படுத்துவதை போன்றது. எனவே நாங்கள் அனைவரும் அனைவருடைய உழைப்புக்கும் மரியாதை கொடுத்து இந்த வண்டாரையும் பூவாரையும் போலல்லாது, வண்டாரும் பூவாரும் இருவருடைய பிரச்சனைகளையும் போலல்லாது எல்லோருடைய உழைப்புக்கும் மரியாதை கொடுத்து எல்லோரிடமும் இணைந்து சிறப்பாக வாழ்வோம் என கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.